வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் ஃபோட்டோ ஃப்ரேம் டிசைனிங் பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் வச்சுருக்கேன். இந்த பிக்சரில் நாலு நபர் நிற்கிறாங்க. இதில் மூணு பேருக்கு மாலை போட்டிருக்கு, ஒரு நபருக்கு மாலை இல்லாமல் இருக்குது. கஸ்டமரோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாலையை ரிமூவ் பண்ணி நீங்கள் இந்த படங்களை எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ நாம் இதை எப்படி எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலையை நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா க்ளோன் ஸ்டாம்ப் டூல் இருக்குது, ரிமூவ் டூல் இருக்குது, ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ் இருக்குது, பேட்ச் டூல் இருக்குது. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய டூல் இருக்குது. கான்டென்ட் ஓவர் ஃபில் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஷேட்டில் டீட்டெயிலோடு நமக்கு வரணும் அப்படின்னா இதில் இருக்க இந்த டூல்ஸை வச்சு நம்மளால் கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ண முடியாது. இதுக்கு ஜெனரேட்டிவ் ஃபில் தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஜெனரேட்டிவ் ஃபில்லை நம்ம பயன்படுத்தி இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் retouching work, colour correction work இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் மூணு நபர் இருக்கிறதுனால ஒரே டைமிங்கில் இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நம்ம அப்படி பண்ண முடியாது. மூணு பேரோட ஷர்ட்டும் வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன். ஸோ அப்படி இருக்கும்போது மூணு பேருக்கும் ஒரே மார்க்கிங் நம்ம போட்டோம் அப்படின்னா ஏ என்ன பண்ணோம் அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி செலெக்ஷன் பண்ணி அந்த மாலையை வந்து ரிமூவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டில் இந்த நபருடைய மாலையை நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். பென் டூல் எடுக்கிறேன். பென் டூல் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், வெளியில் அப்படியே கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் மார்க் பண்ணுறது வந்து அக்யூரஸியாக இதை கிட்ட வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சமாக நீங்கள் அந்த மாலையை வந்து டச் பண்ணாமல் அதை விட்டு அவுட்டரில் இந்த மாதிரி நீங்கள் மார்க்கிங் பண்ணிட்டு வந்தாலே போதும். அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெனரேட்டிவ் ஃபில் அப்படிங்கிறது இந்த மாலையை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதே போல் அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், ஜெனரேட்டிவ் ஃபில்லை கிளிக் பண்ணிவிட்டு ஜெனரேட் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு photoshop என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு ரிசல்ட் பார்த்திங்கன்னா இதில் கொடுக்கும். மூணில் எந்த ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ரிசல்ட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு ரிசல்ட் கிடச்சிருச்சு. இது first result, second result, third result. Third result பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் ஒரு பாக்கெட்டு பட்டன் இருக்கா, இதே போல் சேம் பட்டன் இங்கே இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னே இருக்க ரிசல்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த பட்டனோட டிசைன் வந்து மாறுது. அதனால் தேர்ட் ரிசல்ட்டை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவதாக நிற்கக்கூடிய நபருடைய மாலையை நம்ம ரிமூவ் பண்ணலாம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், பென் டூல் போட்டு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போது ஃபினிஷிங் பண்ணியாச்சு. திரும்பவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஜெனரேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிமூவ் பண்ணிடுச்சு. ஒரு மூணு ரிசல்ட் இருக்குது. இது செகண்ட் ரிசல்ட், இது தேர்ட் ரிசல்ட். ஃபஸ்ட் ரிசல்ட்டே கரெக்டாக இருக்குது. செகண்டும் தேர்டும் பார்த்திங்கன்னா சொதப்பி இருக்குது. அதனால் ஃபஸ்ட் ரிசல்ட்டே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நபருக்கு இதே நம்ம என்ன பண்ணிக்கலாம், பென் டூல் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஃபெதர் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு சின்ன ரஃப் செலெக்ஷன் இருந்தால் போதும். இந்த செலெக்ஷன் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த லேசர் டூல் வச்சே பண்ணிக்கலாம். எதுக்காக நான் பென் டூல் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாலையை லேசர் டூல் வச்சு நம்ம வந்து கரெக்டாக சுற்றி வர்றதுக்கு டைம் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து மவுஸை கரெக்டாக வந்து மூவ் பண்ணலன்னா அது லைன் வந்து கிராஸ் அடிச்சிடும். அதனால தான் பென் டூல் அப்படின்னா நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதனால தான் பென் டூல் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணியாச்சு. திரும்ப ஜெனரேட் ஃபில்லை கிளிக் பண்ணி ஜெனரேட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இந்த ரிசல்ட்டை பாருங்களேன், மாலைக்கு பதில் வேறு ஏதோ டிசைனை கொண்டு வந்து வைக்கிது. அடுத்து செகண்டில் இருக்குது, இது ஓகே. தேர்ட் ரிசல்ட் பெஸ்ட்டாக இருந்தால் அதை எடுத்துக்கலாம். செகண்டை விட தேர்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை கூட சூஸ் பண்ணிக்கலாம். தேர்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நாம் மாலையை ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், கலர் கரெக்ஷன் பண்ண போகிறோம். கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்டி, கடைசியாக இருக்க லேயரை கிளிக் பண்ணி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்டி கொடுத்தோம்னா மெர்ஜ் ஆகி ஒரு லேயர் வந்துடும். அதை ஒரு டூப்ளிகேட் போட்டுப்போம். மெர்ஜான லேயரை ஒரு டூப்ளிகேட். நாம் பருவை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் போட்டுட்டு இதோட சேச்சுரேஷன் அப்படிங்கிறத மைனஸில் கொண்டு வந்தோம்னா பிக்சர் பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறிடும். இப்போ ரெட் கலர் எடுத்துகிட்டு லூமினாஸ் சாரி லைட்னஸ் அப்படிங்கிறத நம்ம டவுன் பண்ணிக்கலாம். எல்லோவை எடுத்துகிட்டு திரும்ப லைட்னஸ் குறைச்சிக்கலாம். இப்போ ஜூம் பண்ணி பார்த்தோம்னா பரு கிளியராக தெரியும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பிக்சரை கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் டூல், அப்படி இல்லைனா ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ், அப்படி இல்லைனா பேட்ச் டூல். இந்த முறை பேட்ச் டூல் நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாம். பேட்ச் டூல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ராக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக பரு வந்து ரிமூவ் ஆகிடும். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பரு ரிமூவ் ஆகிடும். இந்த டூல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த நபருக்கு பரு ஃபேஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை. அதனால் இவர் ஃபேஸ் அப்படியே நம்ம விட்டுடலாம். இவருக்கும் அதே போல் தான் ஃபேஸில் அந்தளவுக்கு பரு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் சின்ன சின்ன மார்க்கிங் இருக்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஹேர் இந்த இடத்துல வந்து பறக்கு, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து இவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில பிம்பிள்ஸ் மட்டும் தெரியுது. அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், மார்க் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. மூக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக தழும்பு மாதிரி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. இது ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னால், இது ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் இவர் ஃபேஸை பார்த்திங்கன்னா தெரியும்.
தெரியுதுங்களா? நம்ம கிளியராக ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸ்கின் ரீடச்சிங் பண்ணிடலாம். இந்த ஹியூ சேச்சுரேஷனை டெலீட் பண்ணிடலாம். ஆக்ஷன் போயிட்டு சாமி ஸ்கின், இதுதான் என்னோடய ஆக்ஷன். இது நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். அந்த ஆக்ஷன் தான். அந்த ஆக்ஷன் எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக என்ன பண்ணிக்கலாம், ரீடச் பண்ணிக்கலாம். இங்கே பெயிண்ட் ஆகலை, இங்கே வந்து ஒயிட் கலர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஆகுது. ஃப்ளோ லெவலு இன்னுமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், ஒரு பத்துக்குள்ளே வச்சுக்கிறேன். வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த ஸ்மூத்னஸ் எனக்கு இது போதும், அதனால் இதை அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்து இவரோட ஃபேஸ், மூக்கில் அப் அண்ட் டவுனு, நெத்தியில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு கொடுங்க, கன்னத்தில் இந்த மாதிரி வளைச்சி கொடுங்க. ஓகேங்களா? அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு ரீடச் ஆகிடும். பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணுறது சும்மா வந்து நம்ம சுண்ணாம்பு அடித்த மாதிரி அங்கங்கே வந்து பெயிண்ட் பண்ணக்கூடாது. மூக்கில் கரெக்டாக பண்ணணும். நெத்தியிலையும் நீங்கள் அதே போல் லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் பண்ணுங்கள். கன்னத்தில் அந்த வளையிற இடத்துல அப்படியே வளைச்சி கொடுங்க. ஸோ அதே போல் இந்த பக்கமும் பெயிண்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்னஸ் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து இதில் அந்த மேலே வந்து ஃபில் சாரி ஃப்ளோ அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வேல்யூ நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவருக்கு நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த சந்தனத்தை எடுக்கலையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கேட்பீங்க. சந்தனத்தை எடுக்க வேணாம், ஏன்னா அவங்க ஃபங்க்ஷனில் நிற்கும்போது வச்சது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சந்தனத்தை எடுக்காமல் மாலையை மட்டும் ரிமூவ் பண்ணி ஒரு ஃபோட்டோ, மாலையை ரிமூவ் பண்ணி நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சீர் கொண்டு வந்தப்போ தாய் மாமாவுக்கு வந்து இந்த மாதிரி மாலை போடுவாங்க. அந்த மாலையை அது தண்ணி ஊற்றி அப்புறம் பார்த்திங்கன்னா விபூதிலாம் வச்சதுக்கப்புறம் தான் கழட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால கழட்டுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ, சரிங்களா? அதனால் கமெண்டில் கண்டிப்பாக கேட்பீங்க, யாராவது கேட்பீங்க, இது மாலையை ரிமூவ் பண்ணுறது ஒரு வேலையாக, நீங்கள் மாலையை கழட்டிகிட்டே ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. ஸோ மாலையை கழட்டிட்டு எடுக்கிறதுக்கு அங்கே வழி இல்லாமல் இந்த ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ கஸ்டமரோட கேள்வி என்னன்னா, அதை எடு ரிமூவ் பண்ணி எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு டுட்டோரியலாக இதை சொல்லித்தரோம், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்கின்னை ரீடச் பண்ணியாச்சு. இதோட லெவல் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இப்போ இது ரெண்டையும் கண்ட்ரோல் இ கொடுத்து மெர்ஜ் பண்ணிவிடுங்க. கண்ட்ரோல் இ கொடுத்து மெர்ஜ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஜூம் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் எடிட்டிங், ஒரிஜினல் எடிட்டிங் நல்லா பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாலையோடு இருக்க சீனே நம்ம பார்க்கலாமா? ஒரிஜினல் எடிட்டிங், ஒரிஜினல் எடிட்டிங் பாருங்கள், உங்களுக்கு வந்து வித்தியாசம் ரொம்ப தெரியவே தெரியாது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன சொதப்பல் இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன டூல், ப்ரஷ் டூலா? நம்ம பேட்ச் டூல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மார்க்கிங் இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், இதை கலர் கரெக்ஷன் பண்ணலாம். ஃபில்டர் போயிட்டு கேமரா ஆஃப் ஃபில்டர் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போது கேமரா ரா ஃபில்டர் வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அவுட்டோரில் வச்சு எடுத்த படம். முக்கியமாக படத்தில் கொஞ்சம் ப்ளூ இருக்குது, அதனாலே நம்ம என்ன பண்ணிக்கலாம், டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கெல்வின் வந்து ஏற்றிக்கலாம். எல்லோ ஏற்றும் போது பார்த்திங்கன்னா பிக்சரில் ஒரு நல்ல டோன் பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஒரு டென் வச்சுக்கலாம் இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீன் டோன் வந்து ஏறுது உங்கள் ஃபேஸில். அதை மாற்றுறதுக்கு டிண்ட் அப்படின்னு இருக்கா, இதை வந்து கொஞ்சம் மெஜெண்டாக்கு இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். லைட்டாக ஏற்றிக்கலாம், ஒரு ஃபைவ் சிக்ஸ் பாயிண்ட் வச்சுக்கலாம். டன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம லைட்டிங் தான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஹைலைட்டை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம், லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். ஷேடோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம், ஒயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம், பிளாக்கை கொஞ்சம் டவுன் பண்ணுறோம். பிளாக் டவுன் பண்ணும்போது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் நல்லா ஏறும். ஷேடோ கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம். டன். ஸோ இதுக்கப்புறம் பிரைட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கர்வ்ஸ் போயிட்டு சின்ன பிரைட்னஸ் ஏற்றிக்கலாம். ஸோ இப்போது பிரைட்னஸ் ஓகே, கான்ட்ராஸ்ட் ஓகே, எல்லாமே ஓகே. அண்ட் கலர் கொஞ்சம் பாப் பண்ணணும். அதுக்கு கலர் போயிட்டு இதில் வைப்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஏற்றி விட்றேன். வைப்ரன்ஸ் ஒரு ஐம்பது பாயிண்ட் வந்து வச்சுக்கிறேன். வைப்ரன்ஸ் ஏற்றும் போது கொஞ்சம் எல்லோ ஏறுதுன்னா நீங்கள் எல்லோவோட பாயிண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் தேவைக்கேற்ற மாதிரி. டன். இப்போ நமக்கு கிளியரான ஒரு கலர் கரெக்ஷன் கிடச்சிட்டு கியூ கிளிக் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் எடிட்டிங் உங்களுக்கு தெரியும். பிரைட்னஸ் தான் எனக்கு பத்தாது, இன்னும் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் பிரைட்னஸ் கர்வ்ஸ் போயிட்டு லைட்டாக ஒரு பிரைட்னஸ் இதை ஏற்றிக்கிறேன். டன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ கலர் கரெக்ஷன் ஓகே. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைக்கிளை மட்டும் ரிமூவ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அதனால் இந்த சைக்கிளை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ரிமூவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து பீட்டா வெர்ஷன், அந்த ரிமூவ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஒரு ஆப்ஷன் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். மற்றபடி நீங்கள் நார்மலாக twenty twenty five Photoshop use பண்ணுறீங்கன்னா ஜெனரேட்டிவ் ஃபில் உங்களுக்கு இருக்கும். ஜெனரேட்டிவ் ஃபில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நான் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அப்படி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கப்புறம் இது ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணிடலாம். இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிவிட்டு அவுட்டரில் ஒரு சின்ன பார்டர் நம்ம வந்து சாரி ஒரு விக்னெட்டிங் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். விக்னெட்டிங் ஆட் பண்ணுறதுக்கு லேயர் போயிட்டு லெவல் எடுக்கிறேன். லெவலில் இந்த பார்டரில் இருக்க லேயரை கொஞ்சம் இங்கே நகட்டினோம்னா டார்க் ஏறும். இதுக்கப்புறம் மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரஷ் எடுங்க. ப்ரஷ்ஷோட சைஸ் நல்லா பெருசு பண்ணிவிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணுங்கள். மேலே ஃப்ளோ லெவல் கம்மியாக இருக்கா, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணுறேன். ஃபேஸ் நல்லா கிளியராக தெரிஞ்சால் போதும், அவுட்ருலாம் நம்மளுக்கு டார்க்காக இருந்தால் போதும். சரிங்களா? ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்குது. இப்போ அவுட்ருலாம் நம்மளுக்கு டார்க் ஆகிடுச்சு. இதில் லைட் எஃபெக்ட் போடுறதுக்கு வழி இல்லை, இருந்தாலும் ஒரு எஃபெக்ட் வச்சா நல்லாயிருக்கும். பேக்ரவுண்டில் எங்கேயாட்டும் வைக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே வச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் இடம் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு லேயரும் மெர்ஜ் பண்ணுறேன். கண்ட்ரோல் இ கொடுத்து மெர்ஜ் பண்ணிவிட்டு சைஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். கிராப் டூல் எடுக்கிறோம், கொஞ்சம் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மேலே ஜெனரேட்டிவ் எக்ஸ்பேண்டை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணும், டாப்பில் கொஞ்சம் கேப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும். மரங்கள் எல்லாம் அப்படியே இருக்கா, அந்த மரங்கள் எல்லாம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரிசல்ட் நமக்கு வந்து கிடைக்கும். மூணு ரிசல்ட் வரும் இதுலேயுமே, நமக்கு எது பெஸ்ட்டோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். டன். இப்போ வந்துடுச்சு. இது செட் ஆகலை, இது ஓகே, அண்ட் இது ஓகே. ரெண்டு ரிசல்ட் இருக்குது. இது கூட இந்த செவர் நல்லா இல்லை. மூணாவது ரிசல்ட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். டன். இந்த ரிசல்ட் வந்து ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு லைட் எஃபெக்டை உள்ளே கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு டாப்பில் அந்த லைட் எஃபெக்டை நம்ம அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஜஸ்ட் எடிட்டிங் தான், லைட் எஃபெக்ட்டு நம்ம வைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி மேலே கூட நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீழே ஒரு லைட்டு வச்சா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு லைட் எஃபெக்ட்டு ஓகே. இதை வந்து ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், க்ராப் மட்டும் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பிரிண்ட்டுக்கு கொடுத்துடலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை இன்னும் ஒரு சில டச்சப் ஏதாவது வேணும் அப்படின்னா சைடில் இந்த பக்கம் வந்து சேர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி ஒரு மொபைல் தெரியுது, இதை ரிமூவ் பண்ணணும். அப்புறம் இந்த டீப் லைட் வந்து வரிசையாக தெரியுது பார்த்தீங்களா, டீப் லைட்டை ரிமூவ் பண்ணனா கூட அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக பண்ணி கொடுத்துக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் ஒர்க்கு பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இது ஒரிஜினலு, இது எடிட்டிங். Okay friends.